அப்ப நீ ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிற பிரபு? ஏய். என்ன மட்டும் ஏன்டா கல்யாணம் ஏன் கல்யாணம் நடக்காதுப்பா. மெடிக்கல் ப்ராப்ளம். ஏய். இது வேண்டிய கேஸ் இல்லப்பா. அலாவுதீன் பூத மாதிரி வேண்டிய கேஸ். financial problem இதங்கெல்லாம் ஒரு வேலை கிடைச்சி பண சம்பாத்தியம் ஒரு பொண்ணு செட் ஆகி கல்யாணம் ஆவுர காரியமா இதுக்கெல்லாம் ஒரு அலாவுதீன் பூதம் தான் கரெக்ட் அப்ப நாங்க என்ன வெளக்கு தொடரணுமா அன்புடை பலக்கம்... டி அங்க போய் ஆடுந்தி ஜ ஜ ஜ ஜே யோ ஆ படிக்க இல்லாத சிகரெட் பழக்கம் அறவே அற்ற ஆரோக்கியமான இடகாத்திரமான நீளமான பாடியும் மூஞ்சி மேல தாடியும் உள்ள அழகான மணமகனுக்கு மணமகள் தேவை இப்படிக்கு பண்ணாம விட மாட்டியா உயிர் நண்பர்கள் தமிழ் எப்படி இருக்கு

மேனுக்கு பவர் உள்ள நாடே இந்தியா தான் தெரியும்ல அப்புறம் என் பவரை காமிச்சா உனக்கு ஃபியூஸ் புடிங்கும் ஜாக்கிரத ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வந்து ரூம் இருக்கா ரூம் இருக்கான்னு கேக்குறாங்க தெரியுமா உனக்கு இந்த சீசன்ல மட்டும் ஹோட்டல் ரெடியா இருந்ததுன்னா என் மோலாளி போட்ட காசுல பாதி எடுத்துருப்பாரு நீ இப்படி அறக்குறையா விட்டதுனால சீசன் டிக்கெட்டே காசு இல்லாம இப்ப என்ன வந்து கேக்குறாரு முறைக்கிற சார் ரூம் இருக்குமா ரூம் இன்னும் ரெடி ஆகல தேங்க்ஸ்

இங்கே இப்பதான் போடை வைக்கிறாங்க கப்பனு புடிங்க என்னை விட்டு நோடுரிங்க சார் excuse me sir இப்பதான் போடை வைக்கிறீங்க ரூம் இல்லைன் சொல்டாதீங்க புது ஓட்டல் தானே you are very clever அனி முன் congratulations you are very lucky என்ன நீங்க தான் தெரப்பு விழாவே போட்டல இன்னும் ஓபனே பண்ணல கொஞ்சம் அன்பினிஷிங்காக இருக்கும்

this is my key, this is room key, I am Ram key. Naughty couples. குளுருது மினும். ஏன் குளுருது? நீங்கள் ச்வெட்டர் போட்டிருக்கிறீர்களே. நான் பேர் போடியோடு நிக்கிறேன். பேர் போடியா? இது ஹேர் போடி. இதில் ஒரு கம்பலியே தயரிக்கிலாம் போல இருக்கிறேன். ஹாய்! நான் வந்து கமிச்சிக்கிறேன். என்ன ரிசபஷன் என்ன சார் இது அநியாயமா இருக்கு எங்க பாத்ரூம் கதவை தோறதா பக்கத்து பாத்ரூம் தெரியுது சார் உள்ள வேற ஒரு பொம்பளை குளிச்சுட்டு இருக்கு

என்ன பாத்ரூம் போக சாட் கட்டு வேணும் குளிச்சுட்டு வரதுக்கு லேட் ஆகும் பாண்டா சிகரெட் பத்த வைக்கಬೇಕು மீனா ஏய் மீனா சந்தோஷமா இருக்குமா இرم அம்மாவா அம்மா வந்து வீடு பெருக்கிட்டமா என்ன கட்டி வச்சிட்டீங்களேப்பா என்னமா மாப்பளை போய் பொறுக்கின்னு சொல்லாம சொல்ல கோல்டு வந்தா கோல்ட் ஆரின் சாப்பிடுறது உன்னுடைய வைத்தியம் அந்த மாதிரி கோல்ட் வந்தா கோல்ட் 플ாக் குடிக்கிறது மாப்பிளோட வைத்தியம் बोलற கே. நீங்க எல்லா தப்பையும் நியாயப்படுத்தி பேசுவீங்க. போன அம்மா கிட்ட கொடுங்க. அம்மாவா அம்மா வந்து ஒரு முக்கியமான வேலை இருக்காங்கம்மா இதே சொல்றேன். என்னமா அங்கயும் நான் இங்க ஏறிச்சல்ல இருக்கேன். தங்கமான மாப்பிளன்னு சொல்லி கட்டி வச்சிங்களே. அந்த ஆளோட சுயரூபம் எனக்கு இப்பதான் தெரியுது. அந்தால அவ புரக்கி தம்மடிக்குறான். வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா கொஞ்சம் தம் பிடிச்சதாம்மா ஆகணும் மீனு இதுதான் நான் முதல்ல கடைசியமாக பண்றது அப்போதான் மீனு உனக்கு பிடிக்கல நான் சுட்டுக்கிறேன் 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 நான் சுட்டுக்கிறேன் அப்பா சீக்ரெட் ஆன்னர் சுட வேண்டாம் குடிக்காம சரி அப்போ உண்ண ஹலோ நான் இப்ப உங்களை டிஸ்டர்ப பண்ணலியே ஐ ஹவ் चेंज्ड யுவர் ரூம் ஆ கொஞ்சம் சத்தமா பேசுங்க சார் ஹலோ ஆ என்னடா தாடி போயல போன் பண்ணவே பண்ணனுனு பார்த்தா பண்ணவே மாட்டேங்கற அதுக்கு கூட உங்களுக்கு டைம் இல்லையா இந்த ஹோட்டல்ல கால் போட்டா லைனை கடக்க மாட்டேங்குறா ஒரே மழை இங்க மட்டும் என்னவா இங்கேயும் அதே மழை தான் மெட்ராஸே ஊட்டி ரேஞ்சு குழு குழுன்னு ஆகி போச்சுன்னா இந்நேரத்துக்கு ஊட்டி சிம்ரன் ரேஞ்சுக்கு சி சிம்லா ரேஞ்சுக்கு குழு குழுன்னு ஆயிருக்கு ஓ அப்படியா என்ன மட்ராஸ்லேயும் பயங்கர மழையா மழை மட்டும் இல்ல ஒரே தண்ணி அதான் ஒரு புல்ல வாங்கிட்டு புல்ல குட்டிகளோட வீட்டுக்குள்ளேயே சந்தோஷமா செட்டில் ஆகிட்டேன் வெளியையும் தண்ணி உள்ளேயும் தண்ணி டேய் இந்த சிப்ஸ் எடுத்து வாயில போடுறான் அம்மா நீ எத்தனாவது ரவுண்டு மச்சம் நான் தண்ணி போடுறது மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ நான் போட்டாடி தற்கொலையே பண்ணிக்கும் டே எல்லார் பொண்டாட்டி சொல்றதாண்டா அது தண்ணி போடாதீங்கன்னு சொல்றவதாண்டா பொண்டாட்டி தண்ணி போடுங்கன்னு சொல்றவ எங்க வடுகப்பட்டி பாட்டி என்ன சொல்லியிருக்கு தெரியுமா குடி ஆனால் குடி உன்னை குடித்து விடாமல் பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லியிருக்கு நான் தான் ஃபாலோ பண்றேன் ஓகே சரி சார் ரூம் மாறி வந்தேன் பரவாயில்ல ரொம்ப ஆமா கம் ரூம் பில்லு போட்டுருங்க ஓகே நீ குளிக்கப் போனா ரெண்டு மணி நேரத்துக்கு மேல நிந்துவியே குளிக்க போனதா

குடிகாரன்னா யார் தெரியுமா ஃபுல்லா குடிச்சிட்டு தடு ரோட்ல தா யாருன்னு தனக்கும் தெரியாம அடுத்தவனுக்கும் தெரியாம குப்புற கிடக்குற மாதிரியா உம் அவன்தான் குடிகாரம்மா நீங்க நிதானத்துல எல்லாம் தெரியுது முதல்ல போன அம்மா கிட்ட கொடுங்க சரி அவருடைய பேசிக்க அம்மாடி நீ சொல்றதெல்லாம் புரியுதுமா கழுதைக்கு வாக்கப்பட்டா காத பொத்திதான் போடும்ன்ற மாதிரி சீல நாய் வாக்கப்பட்டா வாளை ஆட்டித்தாமா திரணும் அதுதாடா செல்ல வாழ்க்கை வைக்கட்டுமா சரி இதுக்கு நீ பேசாம உங்களை சொல்லலங்க காலை கொடுங்க நீங்க இல்ல நானாலும் உன்னாலேயே கண்டுபிடிக்க முடியலையே

மேடம்ரி கொஞ்ச <mehranoughs> <muchyart> <printed play razor> திருடனாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதே திருடாதே பாப்பா திருடாதே ஒரு கெட்ட பழக்கத்தை விட்டு வைக்கல நேரா கோயிலுக்கு வந்து எல்லா கெட்ட பழக்கத்தை விட்டுறேன்னு என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணாதா நம்மளுக்கு சாத்தியம் பிரபு என் பேர் உங்களுக்கு அப்படி தெரியும் எனக்கு பிச்சை போடுற எல்லாருமே பிரபுதான் நீங்க தண்ணி போடுவீங்களா ஐயோ சாமி கிடையாது

இல்ல இவருக்கே தர்மம் பண்ற பிரபுவா இருக்கணுமா கொஞ்சம் இருங்கி நீங்க எதனால பிச்சை எடுக்கிற வந்தீங்க அத ஏன் தாயி கேட்கற இந்த மறு கெட்ட பழக்கம் எல்லாம் எந்ததாலதான் கெட்டு குட்டிச்சவர ஆயி திருவோட்டே இருந்து யோ இதுல முதல்ல சொல்ல நீ ஏன் பிளாஷ் பேக்க நீங்க கேட்கவே இல்லையே வாங்க வந்து சத்தியம் பண்ணுங்க ஏய் நீ ஏண்டி அவன் பனியன கிழிச்ச நீ ஏண்டா அவன் மூக்க கடிச்ச

நான் இந்த சைத்தான்களை பெத்துக்கிட்டு டார்ச்சர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் இவருக்கு என்னடா மூணு மாசம் ஆச்சா குழந்தை இல்லையா உடனே உயிர் எழுத போறான் உயிர் அப்ப எனக்கு எப்பப்ப உயிர் எழுதுவீங்க ஓ மேல ரயில ஏத்திட்டு அப்புறமா உயிர் எழுதுவேன் டேய் டேய் கொல்லி சட்டி மாதிரி இதை கையில வச்சுக்கிட்டு கேட்கறா பயமா இருக்கிற கீழே வேடா கேட்டியாடா மலைச்சூல் இன்பத்தை ஏற்கனவே மக்கள் தொகை நூறு கோடி போன வேடா உயிர் எழுத பத்தி எங்கிட்ட ஐடியா கேட்கறேன் துகில் உரியத பத்தி என்கிட்ட ஐடியா கேட்டா ஏதோ சொல்லலாம் அப்ப துயில் உரியதுன்னா என்னப்பா சொல்றேன்டா ஏய் அவரு என்ன கேள்வி கேக்குறா அப்பா மச்சான் பஸ்ல போற சுகமே நாம சீட்ல உட்கார்ந்த உடனே நம்ம கன்னத்துக்கு பக்கத்துல ஒரு இடுப்பு வரும் அப்ப நம்ம உடம்பு அடுப்பா எரியும் எப்படா ஸ்பீட் பிரேக்கர் வரும் வரும்னு நம்ம மனசு அளப்பாயும்

சொல்றது ஓகே பப்ளிக் பஸ்ல நாங்க இருக்குறப்ப சிஸ்டர் மேல கை வச்சா விட்டுருவோம் நான் தான் பிரபு பேசுறேன் பஸ் இடுப்பு அடுப்பு டச்சிக்க அவ்வளவுதான்டா

நீ போய் கோபி மஞ்சூரியன் ரெண்டு பிளேட் எடுத்துட்டு வந்து எனக்கே வச்சிரு டிப்ஸ் இவங்க கிட்ட வாங்கி போ அதாவது நாலு வீல் இருக்கிற அம்பாசிட்டருக்கே ஒரு ஸ்டெப் நீ வச்சிருக்கா எதுக்காக ஒரு சேஃப்டிக்கு தான் பஞ்சர் ஆனாலும் வண்டி ஓடணும்ன்றதுக்காக புரியுதா இப்பெல்லாம் வீடுகளிலேயே ஜென்ரேட்டர் வாங்கி வச்சிருக்கான் எதுக்காக கரண்ட் போனா கூட வெளிச்சம் இருக்கணும்ன்றதுக்காக ஆனா அதுக்காக ஃப்யூஸ் கேரியரே புடுங்கன்னு நான் உனக்கு சொல்லலையே ஏ புண்ணாக்கு இப்ப என்னடா சொல்ல வர எனக்கு நான் ஒரு போன் விட்டா சொல்லிக்கிறேன் உனக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாருக்கும் வராது உனக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு லக்கு அதாவது போடுவான் அது இலவச இணைப்பு எப்பயாவது போடுவான் அப்படி போடும்போது ரெண்டையும் சேர்த்து படிக்கிறவன் தான் புத்திசாலி ராமன்னா ஆனா அதுவே கிருஷ்ணன்னா டபுள் மாட்டா டபுள் பானா டபுள் பாரியா நீ சிங்கிளா டபுள்ஸாங்கிறத முடிவு பண்ணிக்க ம் ஓ இندிரங்க ஆ ஆ ஆ ஐயோ சாபன சிறப்பு விருந்தினரான இவரை பற்றி நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை சமுதாய விழிப்புணர்விற்கு எடுத்துக்காட்டாக திகழ்கின்றவர் இவர் தம்முடைய பல அலுவல்களுக்கு மத்தியிலும் தன்னுடைய காலை பொழுதை நமக்காக ஒதுக்கி அமைக்க நன்றி தெரிவித்துக் கொள்வோம் வணக்கம் திரு மணியூர் இனிமே இந்த கர்மத்தை தொடவே உள்ளது வணக்கம் தமிழகம் சொல்லும் போது இப்படி தான் சொல்லுவீங்க சாய்ந்தரம் தலைப்பு செய்திகள் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே தலையை தொங்க போட்டுருவீங்க இத பாருங்க நீங்க தினம் குடிக்கிறது கூட நான் பொறுத்துக்குவேன் ஆனா ஒண்ணுமே சாப்பிடாம வெறும் வயித்தோட என்னால பொறுத்துக்கவே முடியல ராத்திரி என்ன பண்ணீங்க தெரியுமா என்ன பண்ண சாப்பிட மாட்டேன் அடம் புடிச்சீங்க இவ்வளவுதான் அப்புறம் நான் தான் இடியப்பத்த ஏன் கையால உங்களுக்கு ஊட்டி விட்டேன் ஊட்டும் போது

அந்த கிஃப்ட்டை வச்சு அந்த பொண்ணு மனசுல ஒரு லிஃப்ட்டு பிடிக்கலான்னு நினைக்கிறேன் ஒரு ஐடியாவும் வர மாட்டேங்குதுப்பா வறட்சியாக இருக்குது ஆ வந்துருச்சு அதனால தான் உனக்காக அலைஞ்சு திரிஞ்சு டைக் டைட் டைம் அரி வாங்கிட்டு வந்தேன் இது சாதாரண நரி இல்ல டிக்ஷனரி இதில் உனக்காக பல அற்புதமான வார்த்தைகளையெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கிறேன் கேட்குறியா ஆஹ் பார்க்கக்கூடாது இன்ஃபேக்சுவேஷன் ஃபேசினேஷன் ஃபிக்சேஷன் ஃபேஷன் அப்சேஷன் அல்சேஷன்

இந்த ரூபாய் இவங்க பட்ஜெட் எப்படி சேர்த்தாங்க இருநூத்தம்பது ரூபா ஓகே இதை வச்சுருக்கீங்க என்னது அல்வா ஆமா அல்வால நம்ம தனியா உட்கார்ந்து சாப்பிட வேண்டியது பப்ளிக் பிளேஸ்ல பக்கோடா தான் வேணும் கரெக்ட் ஆனா பக்கோடா சாப்பிட சத்தம் கேங்க பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் தெரியும் பாப்பா நான் பர்சனலா பேச முடியல இதுக்கெல்லாம் ஒண்ணு குறச்சல இல்ல நீங்க சாரி வாங்கி கொடுப்பீங்கனா ஆ சாசியா வந்தா நீங்க வந்து அல்வா குடுக்குறீங்களா ரைட் நீ சாரி கேட்னா ஸ்வீட்டா தான் இருப்ப ஆனா சாரியே ஸ்வீட்டா தான் அப்படி இருக்கும் எப்படி

ஊத்திக்கிட்டு படுத்த அளவு தூக்க வர அதை நீ பேன் பண்ணிட்டேன் ஒரு பீராவது குடிச்சுக்கிறேன் ஏதோ ஒரு கருமத்தை குடிச்சு தொலைங்க என்ன தொல்லை பண்ணாம இருந்தா சரி